screenplay dialogues casting mega star cast it's not that easy and saru's energy paakumbodhu apdi energy, we'll be embarrassed avanga kaalil the first person to be there and now shift moonyo 6 o'clock but athukapprom innoru another shift he has i mean so much of energy into him we all have so much to learn from sir அந்த இன்னொரு ராசியான ஜோடி சோ பிரஷாந்த் க ரொம்ப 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 நன்றி திரும்பி எங்க கூட இன்னூர் வர ஹிட் பிரவீன் நீங்க சொன்ன மாதிரி थैंक यू थैंक यू பிரஷாந்த் थैंक यू थैंक यू सो मच एंड பிரியா ஆனந்த் சூப்பர் டூப்பர் ஜோடி பொது ஜோடி ரொம்ப நல்லா பண்ணிருக்கீங்க நீங்க தி வே யூ ஹவ் लुक्ड इन द फिल्म इज अमेजिंग இவ்ளோ ナチュラル பிரில்லியன்ட் ஆக்ட் பண்ணிருக்காங்க And I'm looking forward for more solid work. Of course, our Pan India star. And K S Ravi Kumar sir, now our I think four films, our director, director, direction, kulap, panirka You're my guru. Actually, nige bating na Tamil na Indala kai in pace rana. It's just because of you, the way you used to be with me, so patience. Yehulo discipline a our vanda our setle irpo irko. மார்னிங் நைன் ஓ கிளாக்னால் நைன் ஃபைவ் ஷார்ட்டு பிரேக்னா பிரேக்கு பேக்கப் ந பேக்கப் ஹீ இஸ் சச் ஹ ஹ ஹ ஹம்புள் பர்சன் ஃப்ரம் ஹார்ட் வெரி வெரி ஹெல்ப்ஃபுல் பர்சன் அண்ட் இது வந்து டு ஆக்ட் வித் யூ ஆல்சோ சார் இட்ஸ் அ ஹியூஜ் ஆப்பர்ச்சுனிட்டி ஃபார் மீ ஐ வெரி ஹாப்பி ஐ எம் எக்ஸ்ட்ரீம்லி ஹாப்பி அண்ட் திரும்பி வி ஹவ் ஆக்சுவலி ஆல் டுகெதர் வி ஹவ் கிவன் அனதர் ஹிட் இது வந்து எனக்கு இன்னொரு லெவல் ஹை ஸோ என்னோடய கடவுளுக்கு அம்மா அப்பாவுக்கு என் ஃபேமிலிக்கு தியாகராஜன் சருக்கு பிரசாந்த்க்கு இங்கே இந்த மேடையில் இருக்கிற எல்லா ஆர்டிஸ்ட்கும் ரவி கே எஸ் ரவிக்குமார் சார் பிரியா வனிதா பூவையார் பிரவீன் நிக்கில் என்னோடய மேனேஜர் முனுசாமி சார் எல்லாருக்கும் தேங்க்யூ ஸோ மச் உங்களே எல்லாருக்கும் உங்கள் சப்போர்ட் இல்லைன்னா நான் இங்கே இன்றைக்கி நிற்க முடியாது தேங்க் யூ தேங்க் யூ ஸோ மச் இன்னும் நிறைய இன்னும் தேர்ட்டி இயர்ஸ்க்கு போகணும் நான் வந்து சிக்ஸ்டி இயர்ஸ் இங்கே கொண்டாடணும்னு என்னோட ஆசை என் கரியரில் ஸோ ஐ திங்க் இட் இஸ் அனதர் ஸ்டார்ட் ஃபார் மீ வித் அந்தாகன் ஸோ நான் இன்னும் மோர் உங்கள் டைரக்ஷனுக்குள்ளே நடிக்கணும் தேங்க் யூ ஸோ மச் தேங்க் யூ தேங்க் யூ